தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மோசடியாக ரிஜிஸ்ட்ரேஷன் செய்த பத்திரத்தை எப்படி ரத்து செய்கிறது, யார்கிட்ட மேல்முறையீடு செய்வது, way to Tamilan channel மூலமாக ஒருத்தவங்களுடைய பத்திரத்தை ரத்து செஞ்சு அவங்களுடைய நிலத்தை மீட்டு கொடுத்தது, மேலும் எந்தெந்த இடத்தெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ண முடியாதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதேனும் துறைகள் மூலமாக சர்டிஃபிகேட் தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். அது சம்பந்தமாக வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். சொத்து அல்லது நிலத்தை அபகரிப்பு. நில அபகரிப்பு என்பது ஒரு உரிமையாளரின் சொத்து உரிமைகளை மற்றவர் மீறும் செயல்தான் நில அபகரிப்பு. இதனை தடுக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு சட்ட பிரிவுகளை கொண்டு வந்திருக்காங்க. அதன் மூலமாக மோசடியான சொத்து பத்திரத்தை எப்படி ரத்து பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மோசடியான சொத்து பதிவு, அதாவது சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு பியின் படி இல்லீகலாக ஒரு சொத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னா அதை என்னென்ன முறைகளெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். இந்த சட்டப்பிரிவு தவறான சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்வதை தடுக்க உதவுகிறது. அதாவது ஆள்மாறாட்டம் செய்து பத்திரப்பதிவு செய்த சொத்து, ரெண்டாவது தவறான இறப்பு மற்றும் வாரிசு சான்றிதழ் பெற்று பதிவு செய்த சொத்து, மூன்றாவது வாரிசுதாரர்கள் கையெழுத்து இடாத சொத்து பத்திரம். இதை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவர் பேரில் சொத்து இருக்கும், அவர் இறந்திருப்பார். இறந்ததுக்கப்புறம் அவருடைய வாரிசுதாரர்களில் ஆண் வாரிசு அல்லது வாரிசுகளில் யாராவது ஒருத்தவரை விட்டுட்டு பத்திரப்பதிவு பண்ணியிருப்பாங்க, அந்த சொத்து பத்திரம். போலி உயில் பத்திரம் மூலம் பத்திரப்பதிவு செய்த சொத்து. உயில் பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வில்லங்கத்தில் ஈஸின்னு சொல்லுவாங்க, அதில் வராது. அதனால் அதை ஈஸியாக தயாரித்து பொய்யான உயில் பத்திரம் தயார் செய்து அதன் மூலம் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்ட சொத்து. மூதாதையர் சொத்தை தவறாக பட்டா மாற்றம் செய்யப்பட்டு அதன் மூலம் கிரயம் செய்யக்கூடிய சொத்து. ஒரே இடத்தை இரண்டு அல்லது மூன்று நபர்களுக்கு விற்பனை செய்யக்கூடிய சொத்து. போலி பத்திரம் தயார் செய்யப்பட்டு அதன் மூலம் விற்கப்பட்ட சொத்து. மூதாதையர்கள் சொத்தை பெண் வாரிசுகளை சேர்க்காமல் ஆண் வாரிசுகள் மட்டும் அடையக்கூடிய சொத்து. நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு தொடர்பான சொத்து. இவை அனைத்தும் சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு பியின் படி ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. ஒருவேளை ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா அது எப்படி ரத்து பண்ணுறதையும் இந்த வீடியோவில் பின்னாடி பார்க்கலாம். சில மோசடியான ஆவணங்கள் மூலமாக கீழ்கண்ட நிலங்களை சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு ஏயின் படி பத்திரப்பதிவு செய்வது குற்றமானதாகும். அது என்ன வகையான நிலங்கள்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். அரசு புறம்போக்கு நிலங்கள், பூமிதான நிலங்கள், வக்பு வாரிய நிலங்கள், அங்கீகரிக்கப்படாத வீட்டுமனைகள். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்பு பத்து சென்ட்டுக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற வீட்டு மனைகள், உரிமை கோருபவரின் அனுமதியின்றி செய்யப்பட்ட பத்திரங்கள். அதாவது ஒரு நிலம் நீங்கள் அனுபவம் செஞ்சுட்டு வந்திருப்பீங்க, கவர்மெண்ட் ரெக்கார்டான பட்டா சிட்டாவில் மற்றவருடைய பெயர் இருக்கும். அந்த பெயரை பயன்படுத்தி பத்திரப்பதிவு செய்யப்பட்ட சொத்துக்கள், கோயில் மடத்துக்கு சொந்தமான நிலங்கள் போன்ற வகையான நிலங்களை ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. அதை சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டின் பி குற்றமாகும். ஒருவேளை இந்த இருபத்தி ரெண்டு ஏவின் கீழ் கொண்டு வரப்பட்ட இடங்களை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா அது எப்படி ரத்து பண்ணுறதுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். மோசடியாக பத்திரப்பதிவு செய்த பத்திரத்தை ரத்து செய்ய சட்டப்பிரிவு எழுபத்தி ரெண்டு பயன்படுகிறது. சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு ஏ, இருபத்தி ரெண்டு பி ஆகிய இரண்டு பிரிவுகளில் உள்ள சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்ய மறுக்கும் அதிகாரத்தை பதிவாளர்களுக்கு இருந்தாலும் பத்திரத்தை பதிவு செய்த பின் ரத்து செய்யும் அதிகாரம் இல்லாமல் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாற்பத்தி ஓராவது சட்டம் இதை தவிர்க்க புதிய சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏ கொண்டு வரப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்டது. அதாவது பதிவாளர் ரிஜிஸ்டர் ஒரு பத்திரப்பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை ரத்து செய்ய எழுபத்தி ஏழு ஏ சட்டப்பிரிவின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு பத்திரத்தை ரத்து செய்யலாம். சட்டப்பிரிவு எழுபத்தேழு ஏ இதற்கு முன்பு ஒரு பத்திரத்தை ரத்து செய்ய நீதிமன்றம் அணுக வேண்டிய நிலை இருந்தது. தற்போது மாவட்ட பதிவு அதிகாரி டிஆர்ஓ டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. மற்ற மாவட்டத்தில் உங்களுடைய சொத்துக்களை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மாவட்டத்தில் உள்ள டிஆர்ஓவை அணுகி மனு அளித்து மோசடியான அல்லது போலியான பத்திரத்தை ரத்து செய்ய மனு அளிக்கலாம். ஒருவேளை டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் உங்களுடைய மனுவுக்கு எந்த ஒரு சரியான பதிலும் அளிக்காவிட்டால் இது குறித்து மேல்முறையீடு செய்ய Inspector General of Registration I G R அல்லது முதலமைச்சருக்கு மனு அளிக்கலாம். அதாவது சிஎம் செல் பெட்டிஷன் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். சிஎம் செல் பெட்டிஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது எப்படின்றது வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் மோசடியான அல்லது போலியான பத்திரங்கள் தயார் செய்பவரின் மீது வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றம் அணுகி கூட நீங்கள் உங்களுடைய நிலத்தை மீட்டு கொள்ளலாம். ஒருவருடைய சொத்தை போலியான ஆவணங்கள் மூலம் ரிஜிஸ்டர் பண்ணதை நம்ம சேனலில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலின்படி அவர்களுடைய நிலத்தை மீட்டு கொடுத்தது பற்றி இந்த தொகுப்பில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது குடும்பத் தலைவர் எக்ஸ் என்பவர் ஒருத்தவர் இருந்தார். அவருக்கு அறுபது சென்ட் நிலம் இருந்தது. அவர் இறந்த பின்பு அவருடைய வாரிசுதாரர்கள் நான்கு நபர்கள் இருந்தனர். இறந்தவருடைய பெயரில் அறுபது சென்ட் இருந்ததுனால அவருடைய வாரிசுகள் அனைவருக்கும் ஈக்குவல் ஷேர் பதினஞ்சு சென்ட்டு. இறந்த குடும்ப தலைவருடைய வாரிசுதாரர்கள் நான்கு பேரில் ஒருத்தவர் திருமணமான பின்பு இறந்துட்டாரு. இறந்த பின்பு அவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு அந்த பதினஞ்சு சென்ட் சேரணும். குடும்ப தலைவருடைய வாரிசுதாரர்கள் நான்கு பேரில் மூன்று பேர் உயிரோடு இருக்காங்க. ஒருத்தவர் இறந்ததுனால மீதி மூன்று பேர் என்ன செய்கிறாங்கன்னா, முதல்ல இறந்த குடும்ப தலைவருடைய இறப்பு மற்றும் வாரிசு சான்றிதழ்களை எடுக்கிறாங்க. வாரிசு சான்றிதழை ஜூம் பண்ணி காட்டுறேன். இறந்த குடும்பத் தலைவருடைய வாரிசு சான்றிதழில் வாரிசுதாரருடைய பெயர், அவங்களுடைய திருமண நிலை, அவங்க உயிரோடு இருக்கிறாங்க இல்லையான்ற தகவல்கள் இருக்கும். வாரிசுதாரர்களில் ஒருத்தவர் திருமணமான பின்பு இறந்துட்டார். அவருடைய சொத்து அவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு போய் சேரணும். அதை மற்ற வாரிசுதாரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய திருமண நிலையில் மேரிடுன்னு இருக்கிறத ஃபோட்டோஷாப் பண்ணி அன்மேரிடுன்னு மாற்றிட்டாங்க. உயிருடன் உள்ளாரான்ற ஆப்ஷனில் அலைவுன்ற ஆப்ஷனை எடுத்துட்டு டெத்துன்ற ஆப்ஷனை போட்டுட்டாங்க. அன்மேரிடுன்னு கொடுத்துட்டாங்கன்னா மனைவி மற்றும் பிள்ளைகள் வரமாட்டாங்க, தாய் தந்தை தான் வாரிசில் வருவாங்க. அதனால் அந்த சொத்தை இவங்களே அபகரிச்சுக்கலான்ற முடிவில் வாரிசு சான்றிதழில் ஃபோட்டோஷாப் மூலமாக எடிட் பண்ணி இந்த மாதிரி பதிவு செஞ்சு அதை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டாங்க. அதன் பின்பு இறந்த குடும்ப தலைவர் பெயரில் உள்ள சொத்தை வாரிசுதாரர்கள் நான்கு பேரில் மூன்று பேர் மட்டும் பாகப்பிரிவினை மூலமாக சொத்தை பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபதில் நடைபெற்றது. இறந்த குடும்ப தலைவருடைய வாரிசுதாரர்கள் நான்கு பேரில் மூன்று மூன்று நபர்கள் பாகப்பிரிவினை பத்திரம் பண்ணி பிரிச்சுக்கிட்ட சொத்தை மீதி ஒரு நபர் திருமணமான பின் இறந்துவிட்ட அவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அதன் பின்பு அவர்கள் நம்ம சேனலுக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. அந்த மெயிலில் சொத்து சம்பந்தமான தகவல்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அவங்க ரிஜிஸ்டர் பண்ண பத்திரங்கள் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஆய்வு செய்த போது அவர்கள் வாரிசு சான்றிதழில் ஃபோட்டோஷாப் பண்ணி மேரிடுன்றதை அன்மேரிடுன்னு எடிட் பண்ணதை கண்டுபிடிச்சோம். அதன் பின்பு சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவு அலுவலர் டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர்கிட்ட மேல்முறையீடு செஞ்சோம். மேலும் இந்த பத்திரப்பதிவு சம்பந்தமாக தெளிவான ஆவணங்கள் எல்லாத்தையும் திரட்டி மனு அளித்தோம். அதை விசாரணை செய்து ரெண்டாயிரத்தி இருபதில் பாகப்பிரிவினை செய்த பத்திரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாகப்பிரிவினை ரத்து பத்திரத்தை பதிவு செஞ்சு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அவங்களுக்கு சொந்தமான மீட்டு கொடுக்கப்பட்டது. மோசடி பத்திரங்கள் மற்றும் போலி ஆவணங்களை தவிர்ப்பதற்கு உங்களுடைய பெயரில் உடனே பட்டா மாறுதல் செஞ்சு சிட்டாவை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய பெயர் பட்டா சரியாக இருக்குதான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. பட்டா மாறுதல் செய்யாதனால பல பிரச்சனைகள் வருது. அதனால் ஒரு இடத்த சொத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா அதை உடனே பட்டா மாறுதல் செஞ்சு உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செஞ்சுக்கோங்க. பட்டா மாறுதல் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way to tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.